வணக்கம். தமிழ் வேதியியன் சேனல்ல இன்னைக்கு கரைசலின் செறிவுல மோல் பின்னத்துக்கான கணக்கீடு பார்க்கலாம். இப்போ ஒரு சம் கொடுத்திருக்காங்க. 20% நிறை கொண்ட ethylene glycol கரைசலின் மோல் பின்னம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். அப்ப நிறை சதவீதம் தான் 20% கொடுத்துட்டான். கொடுக்கக்கூடிய காம்பவுண்ட் ethylene glycol, அதை கரைசலா மாத்திரம். அதோடைய ஃபார்முலா C2H6O2. அப்ப ethylene glycol எதுல கரைச்சிருக்கோம் அப்படின்னா நீர்ல கரைச்சிருக்கோம். ஆனா நீர்ல கரைச்சிருக்கோங்கிறத கொடுக்கல பாருங்க. இப்படிதான் உனக்கு ப்ரொவைட் பண்ணுவான். அப்ப நீர்ல எத்திலின் கிளைக்கால கரைச்சிட்டோம் அப்படின்னா அதுல 20% தான் அதோடைய நிறை சதவீதம் இருக்கு அப்படின்னா அதோடைய மோல் பின்னம் என்னவா இருக்கும் அப்படிங்கறதான் கேள்வி. அப்ப பொதுவா மோல் பின்னத்துக்கான ஃபார்முலா என்ன வரும்? மோல் பின்னம் ethylene glycol ஏக்கிங்கிறது எத்திலின் கிளைக்காலுடைய மோல் பின்னம் ஈக்குவல் டு எத்திலின் கிளைக்காலுடைய மோல்ஸ் டிவைடட் பை எத்திலின் கிளைக்காலுடைய மோல் பிளஸ் நீருடைய மோல். ஏன்னா நீர் தான் இங்க கரைப்பான், ethylene glycol கரைபொருளாக நம்ம எடுத்துக்க போறோம். எத்திலின் கிளைக்கான ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. நீருக்கு நம்மளுக்கு தெரியும் H2O. Ethylene glycol எவ்வளவு சதவீதம் கொடுத்துருக்கான்? 20%. நிறையா கொடுத்துருக்கனால கிராம்ல எடுத்துக்கணும். அப்ப ethylene glycol 20% 20 கிராம் எடுத்துக்கிட்டேன். மீதம் என்னவா இருக்கும்? ஏன்னா சதவீதம்னா அதிகபட்சம் 100. 100ல 20% என்னுடைய கரைபொருளா இருந்துச்சுன்னா மீதம் 20, மீதம் 80 எவ்வளவு இருக்கும்? நீரா இருக்கும். அப்ப நீர் வந்து 80% இருக்கு அப்படின்னா 80 கிராம் எடுத்துக்கணும். இந்த எத்திலின் கிளைக்காலுக்கான மூலக்கூறு நிறை 62, நீருடைய மூலக்கூறு நிறை 18. மோல் கணக்கீடு செய்யணும்னா என்ன ஃபார்முலா பார்த்திருக்கோம்? கொடுக்கப்பட்ட நிறை மூலக்கூறு நிறை வகுத்தல், கொடுக்கப்பட்ட நிறை டிவைடட் பை மூலக்கூறு நிறை போட்டுக்கலாமா? 20/62 எத்திலின் கிளைக்காலுக்கு, நீருக்கு 80/18. இதை சுருக்குனீங்க அப்படின்னா 0.32 கிடைக்கும். இதுல 4.44 கிடைக்கும். சரி, இப்ப எத்திலின் கிளைக்காலுக்கான மோல் கணக்கிட்டாச்சு, நீருக்கான மோல் கணக்கிட்டாச்சு. இது ரெண்டையும் எடுத்து ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணுங்க. என்ன? ஃபர்ஸ்ட் எத்திலின் கிளைக்காலுடைய மோல் 0.32 போட்டாச்சு. அப்புறம் எத்திலின் கிளைக்காலுடைய மோல் 0.32 பிளஸ் நீருடைய மோல், நீருடைய மோல் எவ்வளவு கண்டுபிடிச்சிருக்கோம்? 4.44 போட்டாச்சு. இது ரெண்டையும் கூட்டிங்கன்னா 4.76 கிடைக்கும். 0.32 4.7 வகுத்தீங்கன்னா 0.066 தோராயமா கிடைக்குது. அப்ப இங்க பாருங்க, எது க்ளோசஸ்டா இருக்கு? 0.068. ஸோ அதை நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்மளுக்கு வேல்யூ எக்ஸாக்டா வரணும்லாம் கிடையாது. இந்த மதிப்பு வேற எதையும் டிஸ்டர்ப் பண்ணல பாருங்களேன். 0.06, இங்க 03, இங்க 9, 0.9, இது 4.44. ஓகேங்களா? அதனால 0.068 தாராளமா ஆன்சர் என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாம். ஓகேவா? Thank you.